Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகர ராசினருக்கு புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்கு போகலாம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் அறிவோம் ஆன்மீகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முந்தின பதிவுகளில் முந்தின ராசினருக்கு பார்த்த பதிவுகளில் புத்தாண்டு பலன்களை கொடுத்துருக்கோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பகுதியில் மகர ராசினருக்கு புத்தாண்டு பலன்களை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ரொம்ப நாளாக இருந்து வந்த பிரச்சனை, உங்களோட கனவு இதெல்லாம் நிறைவேறுமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்ருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருஷத்தில் ஒரு புதுமைகள் செய்யும் ஆண்டாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காத்துட்ருக்குது. சூரியனோட ஆதிக்கத்தில் இந்த ஆண்டு பிறக்குது. அதனால் பாரபட்சம் இல்லாமல் ஒளியை தரக்கூடியவர் தான் சூரிய பகவான். அந்த வகையில் உங்களுக்கு இந்த வருடம் நல்ல வருடமாகவே அமையும். உங்களோட கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். சொந்த தொழில் தொடங்குவோரின் எண்ணிக்கை அதிகரிக்கும். நாடெங்கும் பாதுகாப்பு உணர்வு அதிகமாகி கொண்டே போகும். மக்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. கடந்த சில ஆண்டுகளாக இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் நீங்கும். எதிர்பார்ப்புகளை தாண்டி முன்னுக்கு வர யோகம் இந்த வருஷத்தில் உங்களுக்கு காத்துட்ருக்குது. பணத்தட்டுப்பாடு, கடன் பிரச்சனைகள், சிறு சிறு வாகன விபத்துகள், உறவினர்களுக்கிடையே இருந்த மோதல் போக்கு இதெல்லாம் நீங்கும். நண்பர்களால் பண இழப்பு இதெல்லாம் சரி செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பாக தான் இந்த ராசி உங்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்திக்கோங்க. சரியான நேரத்தில் சாப்பிடுங்க, தூங்குங்க, இது எல்லாம் கரெக்டாக கடைப்பிடிச்சிட்டு வாங்க. வீடு மனை வாங்கக்கூடிய யோகமும் இந்த வருடத்தில் உங்களுக்கு இருக்குது. பெரிய பதவிகள், பொறுப்புகள் உங்களை தேடி வரும். பழைய கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வருவீங்க. அதிக வட்டிக்கு வாங்கிய பணத்தை குறைந்த வட்டிக்கு லோன் வாங்கி அடைக்கும் யோகமும் உங்களுக்கு இருக்குது. பிரிந்தவங்க ஒன்று சேருவாங்க. சாட்சி கையெழுத்து போடுறத தவிர்க்கிறதும் ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்திட்டு வாங்க. அதிக அளவு தண்ணீர் குடிங்க. புதிய தொழில் தொடங்குறது, வியாபாரம், கிளை தொடங்குவது, பங்குதாரர்களை சேர்ப்பது என இந்த ஆண்டு பெரிய அளவு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்திலிருந்து வந்த நெருக்கடிகள் ஜூன் மாதத்துக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு குறைய தொடங்குது. உத்தியோகத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு அது எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பாக இந்த வருடம் உங்களுக்காக காத்துட்ருக்குது. கணவன் மனைவிக்குள்ள நெருக்கம் ஏற்படும். பிள்ளைகளும் இருந்த பிடிவாத போக்குகள் மாறும் அப்படின்னு சொல்லலாம்.
நவம்பர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் செவ்வாய் மறைவதால் விபத்து விஷயத்துகளில் கொஞ்சம் கவனமாக, வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டு வாங்க. நீங்கள் திருப்பதிக்கு சென்று அந்த வெங்கடேச பெருமாளை வழிபாடு செய்து வந்தால் உங்கள் வாழ்க்கைக்கு மென்மேலும் ஏற்றத்தை கொடுக்கும். காது கேளாதவங்களுக்கு உதவுவதும் உலர் திராட்சையை தானமாக கொடுக்கறதும் உங்களுக்கு சிறந்த ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மகர ராசி நேயர்களுக்கு இதே மாதிரி இந்த வருட வரக்கூடிய வருடம் பொற்காலமாக அமைய அறிவோம் ஆன்மீகம் சேனல் சார்பாக நாங்களும் வாழ்த்துறோம். முந்தின பதிவுகளில் மற்ற ராசியினருக்கான ராசி பலன்கள் இருக்குது. அடுத்து வரக்கூடிய ப பதிவுகளில் வரக்கூடிய மற்ற ராசிகளுக்கான புத்தாண்டு பலன்கள் காத்துட்ருக்குது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு இந்த வாழ்வை ரொம்ப இனிதாக மாற்றட்டும். வரக்கூடிய புத்தாண்டில் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் அமைய நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனல் சார்பாக உங்களை வாழ்த்துறோம். வாழ்க வளமுடன்.